எவ்வளோக்கு அந்த மீன்? ரெண்டு மீன் நூறுரூவாவா? ஆஹா, மீன் குழம்பு,
சாம்பார்.
மீன், இறா, நண்டுலாம் இருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Pondicherry Eden பீச்சுங்க. இது வந்து செம்மையாக இருக்குது.
பா என்னம்மா இருக்குப்பா, ரம்யம்மா.
ஈடன் பீச்சோட ஃபுட் கோர்ட்டில் நிறையா கடைகள் வந்து இருக்கும். ஏகப்பட்ட சீ ஃபுட் கடைலாம் இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லெட்டு, மேகி, இது போல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகள் வந்து நிறைய இருக்குது.
இந்த ஈடன் பீச்சில் வந்து பிரெட் அண்ட் பிரெட் வந்து வாங்கியிருக்கோம். எப்படி இது பார்க்கலாம். ஆ சரிங்கக்கா. ஆ நான் வரோம், விளையாடிட்டு வரோம்க்கா. நான் சாப்பிட்டேன் இப்போ தான் ஃபுல்லாக. நான் வந்தேன்னா வாங்கிக்கிறேன். நான் சரி.
எத்தனை மணி வரைக்கும் இருக்கு?
நல்லா வந்து மசாலா போட்டுருக்காங்க, செம்மையாக இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு சரியான ஒர்த்து. இந்த ஈடன் பீச் வந்தீங்கன்னா அப்படியே என்ட்ரன்ஸ் அண்டே பார்த்தீங்கன்னா இந்த அக்கா வந்து பார்த்துக்கோங்க, நல்லா வந்து பண்ணி தராங்க. இவங்க வந்து எதுவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட மீன்லாம் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து விளையாடிட்டு வந்து சாப்பிடலான்னு இருக்கோம்.
நான் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் காட்டுறேன், எவ்வளோ அழகாக இருக்கு. மட்டும் எங்கெங்கேயோ போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கும். இந்த ஈடன் பீச்சும் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம அருமையாக இருக்கிறது. பசங்களாம் ரெடி ஆகிட்டாங்க. இங்கே பாருங்க.